بسم الله الرحمن الرحيم.
அடுத்து கேட்குறாங்க, அமல்களின் சிறப்பு புத்தகத்தை நீங்கள் ஏன் இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது இழிவுபடுத்தப்பட வேண்டிய புத்தகம்தான். இந்த பதிலை கேட்ட உடனே உங்களுக்கு கோபம் வரலாம். அதை வாசிக்கிறவர்கள், அதை படிக்கிறவர்களுக்கு இந்த பதில் ஒரு வெறுப்பை தரலாம். இது ஏதோ காரண காரியம் இல்லாமல் மொட்டையாக ஒரு வெறுப்பின் அடிப்படையில் சொல்லப்படுகிற பதில் அல்ல. அமல்களின் சிறப்பு புத்தகத்தை நாம் ஏன் வாசிக்கக்கூடாது என்று சொல்கிறோம் என்றால், அதில் மார்க்கத்திற்கு முரணாக, அறிவுக்கு முரணாக, நடைமுறைக்கு எதிராக கதைகளும் கப்சாக்களும் அவ்வளவு நிறைந்திருக்கிறது. அதே மா மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய வேதத்தை விட்டு ஒரு கணிசமான மக்களை தூரமாக்கியதில் இந்த அமல்களின் சிறப்பு புத்தகத்துக்கு ஒரு இடம் இருக்கிறது. எந்த அளவுக்கு தூரமாக்கிட்டாங்க? குர்ஆனை படிக்காத அமல்களின் சிறப்பு படி, டெய்லி வீட்டில் ஒரு தடவை படி, பள்ளிவாசலில் ஒரு தடவை படி, ஏதோ அல்லாஹ்வுடைய வேதம் புனிதமாக இருக்கிறது, தூய்மையாக இருக்கிறது, அதை படின்னு சொல்ல வேண்டியதானே. அதை படித்து ஒருத்தன் நேர்வழி பெற பெறுவதை விட நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை படித்தா நேர்வழி பெற முடியுங்கிற அளவுக்கு வேதத்தை விட மேல்நிலையில் கொண்டு போய் இந்த புத்தகத்தை வச்சிருக்கிறீங்களே, இது குற்றமாக தெரியலையா? ஒரு முஸ்லீம் எதை பிரதானமாக கருதணும்? அவனுடைய வழிகாட்டி எது? அல்லாஹ்வுடைய வேதத்தை விட ஒரு சிறந்த வழிகாட்டி நூலை நீங்கள் உலகத்தில் காட்ட முடியுமா? ஆனால் கதைகளும் கப்சாக்களும் நிறைந்த அமல்களின் சிறப்பு புத்தகத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதை படிக்கிறதுக்கு பல மணி நேரங்களை செலவு படுறாங்க. திரும்ப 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 வா நான் ப பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் தப்லீக் போகிறார் ஒருத்தர், வாழ்நாள் முழுக்க படித்து கொண்டே இருக்கிறார். அப்போ அதை முடிச்சுப்புட்டு வேற புத்தகத்தை எடுக்கிற வேலையும் கிடையாது. அதிலேயே காலத்துக்கும் நிற்கிறார்கள் என்று சொன்னால், அப்போ அளவுக்கு அதிகமாக அந்த புத்தகத்திற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. சரி, முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிற அளவிற்கு நல்ல கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருக்கிறதா என்று பார்த்தால், அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நல்ல செய்தியை சொன்னாலும் அதனோடு சேர்த்து பொய்யான இல்லாத பல தகவல்களை மார்க்கத்தின் பெயரால் இட்டுக்கட்டி உள்ளே சொருகி இருக்கிறார்கள். இதை பார்த்துவிட்டு ஒரு முஸ்லீம் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? கோவப்பட வேண்டாமா? அதான் கோபம் வருகிறது. என்னடா இது, அல்லாஹ்வுடைய பேரால, மார்க்கத்தின் பேரால எவ்வளவு கதைகளையும் கப்சாக்களையும் அடிச்சு விட்டுருக்கிறாங்க, பாமர மக்கள் இதை நம்புறாங்களே, இதை இதையெல்லாம் உண் இதையெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் எப்படி உங்களால் சொல்ல முடிகிறது என்று இயற்கையிலே நமக்கு கோபம் வருகிறது. அதை படித்து பாருங்க. தெளிந்த சிந்தனையோடு மார்க்கத்தின் அடிப்படைகளை மனதிலே வைத்து கொண்டு அமல்களின் சிறப்பு புத்தகத்தை படிங்க. கண்டிப்பாக படிக்கிற யாருக்கும் கோபம் வரும். எந்த சிந்தனையும் இல்லாமல் ஏதோ கதை புக்கு படித்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் திரும்ப திரும்ப படிப்பாங்களே தவிர, அது என்ன சொல்லுது, அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறது, அது உண்மையா பொய்யா, அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் வாசித்தால் வாசிக்கிற மனிதன் யாராக இருந்தாலும், ஏன் அவன் முஸ்லீமே இல்லாட்டியும் கூட பரவாயில்லை, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவான். என்னடா இது, இது இதெல்லாம் முடியுமா, நடக்கிற காரியத்தையே சொல்கிறானுவ, இது மாதிரிலாம் செஞ்சிருப்பாங்களா, சும்மா கதையள்ளி விடுறாங்க என்று அத்தனை பேராலும் மறுக்கப்படுகிற ஒரு செய்திகளுடைய தொகுப்பாகத்தான் அமல்களின் சிறப்பு இருக்கிறது. படிச்சு பாருங்களேன், தொழுகையின் சிறப்புன்னு வச்சிருக்காங்க, திக்ரின் சிறப்புன்னு அதுக்குள்ள வச்சிருக்கிறாங்க, நோன்பின் சிறப்புன்னு வச்சிருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் கதையை விட்டு அடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஹதீஸை போடுவாங்க, ஒரு குர்ஆன் வசனத்தை போடுவாங்க, அதுக்கு பிறகு விளக்கங்கிற பேரில் அவங்களுடைய சொந்த கற்பனைகளை யூகங்களை அள்ளி கலந்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் அதை நாங்கள் படிக்காதீங்கன்னு சொல்கிறோம். அதை நெருப்பில் போட்டு எரிங்க. அந்த அளவுக்கு தகுதியான ஒரு புத்தகம், குர்ஆனை விட்டு மக்களை தூரமாக்கிய ஒரு புத்தகம். என்னவெல்லாம் சொல்கிறாங்க? தொழுகையில் தொழுகைங்கிறது எவ்வளவு புனிதமான ஒரு இபாதத். ஒரு பெரியாரை பற்றி ஒரு கதை சொல்கிறாங்க. ஒரு பெரியார் ஒருத்தர் இருந்தார். அவருடைய உடம்புல ஒரு கட்டி இருந்துச்சு. கட்டியை அகற்றணும், ஆப்ரேஷன் பண்ணணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கத்தியை வச்சா வலிச்சுது. அந்த காலத்தில் இந்த இன்னைக்கு இருக்கிற மாதிரியான மர ம மயக்க மருந்துகள், மரத்து போகிற ஊசிகள்லாம் இல்லாத காலம்ல அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். கடைசியில் சொன்னார், ஒரு வழி இருக்குது, நான் தொழுகைக்காக தக்பீர் கட்டிடுறேன், தொழுகைக்காக நான் நின்னா என்ன நடக்குன்னே எனக்கு தெரியாது, உலகத்தில் நடக்கிறதே நான் மறந்துடுவேன், அந்த நேரத்தில் நீங்கள் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுங்க. அதே மாதிரி அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி முடித்தாங்க அப்படின்னு ஒரு ஒரு கதையை எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்? இது மாதிரி நடக்குமா? ஒரு மனுஷன் இப்படி இருந்திருப்பாரா? கத்தியை கொண்டு உடம்புல வச்சு அறுத்து ஒரு கட்டியை நீக்கிற அளவு நீக்கிற நேரத்தில் அதை பற்றி நினப்பே இல்லாமல் தொழுகையில் இருப்பார்னா இது பொய் இல்லாமல் வேற என்ன? இவ்வளவு வேண்டாம், நீங்கள் ஒரு சின்ன கொசு கடிக்கும்போது அசையாமல் நிற்கிறீங்களா? ஒரு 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 பாம்பு கொத்துனா அசையாமல் நிற்பீங்களா? ஏதோ எதை சொல்கிற மாதிரி கடைபிடிக்கவும் வேணும்ல. இவ்வளவு இதை இதை வலியுறுத்தி சொல்லி இது மாதிரியெல்லாம் தொழுதாங்க, நீங்களும் தொழுவுங்க, அதுக்கு தானே. நீங்கள் யாராவது தொழுது காட்டுங்க பார்க்கலாம். ஒரு கொசு நிறைந்த ஒரு இடத்துல போய் நிம்மதியா எவ்வளவு கொசு கடிச்சாலும் பரவாயில்ல நிற்க முடியுதா உங்களால? ஒரு தேனி கொத்துனா நிற்க முடியுதா உங்களால? ஆப்ரேஷன் பண்ணுனாங்க, அவர் அமைதியாக நின்னாருன்னா ஏதோ மிகைப்படுத்தி பேசுறது பொய். அப்போ என்ன ஆயிரும்? இஸ்லாம்னா நடைமுறைப்படுத்தலாம் முடியாது, அந்த காலத்தோடு முடிஞ்சு போச்சு, அந்த காலத்து மக்கள் செஞ்சாங்க, நம்மளையெல்லாம் நம்மளாலாம் செய்ய முடியாது, கடைபிடிக்க முடியாது என்ற உணர்வை படிக்கிறவருடைய உள்ளத்தில் ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? இஸ்லாம் என்பது கடைபிடிக்க தகுந்த மார்க்கம் தானே, பின்பற்றி நடப்பதற்கு எளிமையான மார்க்கம் தானே. ஆனால் இந்த கதைகளின் வழியாக நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இஸ்லாத்தை வாழ்க்கையில கடைபிடிக்கிறது கஷ்டம், அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு சரி, இந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு சரியில்லை, முடியாது. அலி ரலியல்லாஹு பேர்ல இதே மாதிரி ஒரு கதையை சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு உடம்புல இது மாதிரி ஒரு கட்டி இருந்துச்சான். அவங்க வந்து அகற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு ஒரு நாள் பார்க்கும் பொழுது என்ன, தொழுது முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்களாம், கட்டி அகற்ற வந்தீங்களான்னு கேட்டாங்களாம். உடனே பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாங்களாம், நாங்கள் தான் அகற்றி அகற்றிட்டோமே, எடுத்துட்டோமே. அவர் தொழுதுகிட்டு இருக்கும்போது அவருக்கே தெரியாம அவர்கிட்டே சொல்லாம அறுத்து முடிச்சிட்டாங்களாம். அப்ப எப்படி தொழுதுருப்பார்கள் பாருங்கள். பொய், இப்படி தொழ முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி தொழுதாங்களா? நெசமாக இப்படி ஒருவரால் தொழ முடியும் என்றால் அல்லாஹ்வோடு ஒன்றி போய்விட்டேன், உலகத்தையே நான் மறந்துட்டேன் என்று சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி செய்திருப்பார்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி செய்தார்களா? நபிகள் நாயகம் சொல்றாங்க, நான் தொழுகைக்காக நிற்கும் போது ஒரு சிறு குழந்தையினுடைய அழுகையை கேட்கிறேன், உடனே அந்த குழந்தையினுடைய தாய்க்கு கஷ்டம் வருமே என்பதற்காக என் தொழுகையை நான் சுருக்கிக்கிட்டேன். ரசூலுல்லாஹ் தொழும் போது பக்கத்தில் ஒரு புள்ள அழுதுச்சுன்னா அந்த அழுகை நபிகள் நாயகத்தை பாதிக்கிறது. நபி அவர்கள் ஒரு நாள் போட்டிருந்த சட்டை, அந்த ட்ரெஸ்ஸை தொழுக முடிஞ்ச உடனே கலட்டி ஒருத்தர் கையில் கொடுத்து இதை கொண்டு போய் இன்னார் கையில் கொடுத்துட்டு வேற சட்டை வாங்கிட்டு வாங்கங்கிறாங்க. காரணம் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த இதில் இருந்த அந்த அந்த அலங்காரம், வேலைப்பாடு தொழுகையிலிருந்து என் கவனத்தை திசை திருப்பி விட்டது. தொழுகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அங்கே இருந்த டிசைன் அவங்களுடைய கவனத்தை மாற்றுது, ஒரு குழந்தையினுடைய அழுகை அவருடைய கவனத்தை மாற்றுகிறது. இப்படியெல்லாம் நபிகளாருடைய கவனம் இங்கும் அங்குமாக இருந்திருக்கிற பொழுது காலில் இருக்கிற கட்டி ஆபரேஷன் பண்ணுனா கூட தெரியாம ஒருத்தர் நிற்பார் என்று சொன்னால் இவர்கள் நபிகள் நாயகத்தை விட தொழுகையில் கூடுதல் ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு மனிதர்கள் இருக்கிறார்களா? அப்படிதான் அப்படித்தானே அர்த்தமாகிறது. நபி அவர்களை விட இந்த சமூகத்தில், இந்த சமுதாயத்தில் மேம்பட்ட மனிதர்கள் பிறப்பார்கள், வாழ்வார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அது பொய்யான ஒரு செய்தி. இப்படி முழுக்க பொய்களையே எங்கு பார்த்தாலும் கலந்து எழுதப்பட்ட ஒரு நூல் அமல்களின் சிறப்பு. பாருங்க, நீங்க நாற்பது வருட காலம் இஷாவுக்கு செய்த ஒழு ஒழுவோடு சுபுகு தொழுத பெரியார், அறுபது வருட காலம் இரவில் வந்து தொழுகையிலும் பகலில் நோன்பிலும் இருந்த பெரியார். முடியுமா இப்படி? முதல்ல கூடுமா இது? அறுபது வருஷத்துக்கோ நாற்பது வருஷத்துக்கோ தொடர்ச்சியாக ஒருத்தர் விடாம நோன்பு வைக்கிறது மார்க்கத்தில் கூடுமா? தொடர் நோன்பு வைக்கிறது ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க. அறுபது வருஷ காலத்தில் எத்தனையோ நோன்பு வைக்க கூடாதுன்னு தடுக்கப்பட்ட நாட்கள் எல்லாம் இருக்கிறது. அதிகபட்சமாக ஒரு முஸ்லீம் நோன்பு வைக்கிறதா இருந்தா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வச்ச மாதிரி ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் நோன்பு இல்லாமல் இருக்கிறது, ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் நோன்பு இல்லாமல் இருக்கிறது. பாதி நாள் தான் நோன்பு வைக்க முடியும். முழுசா மாசம் முழுக்க நோன்பு வைக்க முடியாது, வருஷம் முழுக்க நோன்பு வைக்க முடியாது. ஆனா இவர் வருஷம் முழுக்க நாற்பது வருஷம் அறுபது வருஷம் நோன்பு வச்சாரு. அப்ப பெருநாள் அன்னைக்கு நோன்பு வச்சாரா? தடுக்கப்பட்ட சக்குடைய நாளில் நோன்பு வச்சாரா? அதெல்லாம் வைக்கக்கூடாது தானே. அதையெல்லாம் சிந்திக்கல அவங்க. அவங்களுக்கு ஹதீஸை பத்தியான சிந்தனைலாம் இல்லை. பெரியார் பயங்கரமான ஆளு, மகானு பெரிய மகானு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் தான் அவங்களுடைய உள்ளத்துல பெரிதாக இருந்திருக்கிறது. எனவே கதைகளை இந்த அளவுக்கு இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாத அளவிற்கு எக்கச்சக்கமான கதைகளின் தொகுப்பாக அமல்களின் சிறப்பு புத்தகம் இருக்கிறது. அது ஒரு கதை புத்தகமாக பார்க்கப்பட்டால் நமக்கு கவலையில் விட்டுருவோம். ஆனால் அது ஒரு மார்க்க புத்தகமாக பார்க்கப்படுகிறது, மார்க்கத்தினுடைய வழிகாட்டியாக படிக்கப்படுகிறது, அதில் உள்ளது ஏதோ பக்தி நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது. அப்படியானால் அதை நம்ம கண்டிச்சு தானே ஆகணும். அதை இந்த சமூகத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்குரிய வேலைகளை செஞ்சுதானே ஆகணும்.
அஷ்ரஃப் அலி தானவி அப்படின்னு ஒரு பெரியார் இருந்தாராம். அவர் இந்த தப்லீக் ஜமாத்தில் ஒரு முக்கியமான ஆளாக கருதப்படுறவர். இந்த அஷ்ரஃப் அலி தானவிட்ட நிறைய சீடர்கள் இருந்தாங்களாம். இந்த சீடர்களில் ஒரு சீடர் ஒரு நாள் கனவு கண்டாராம். கனவுல சக்கராத்துடைய ஹால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிடுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணாராம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதற்கு பதிலாக அஷ்ரஃப் அலி தானவி ரசூலுல்லாஹ்னு வாயில வந்துச்சான். வந்த உடனே திடுக்கிட்டு முழிச்சிட்டாராம். முழிச்சவர் திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குறாரு. ரெண்டாம் மட்டமும் அதே கனவு, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு பதிலாக அஷ்ரஃப் அலி தானவி ரசூலுல்லாஹ். ரெண்டாம் மட்டமும் முழிச்சிடுறாரு. திரும்ப மூணாம் மட்டம் கனவு காண்றாரு. மூணாம் மட்டமும் அதே கனவு. தூங்கி எந்திரிச்சவர் நேராக வந்து அஷ்ரஃப் அலி தானவியை சந்திச்சு, இந்த மாதிரி நான் கனவு கண்டேன், என்னன்னு தெரியலன்னு ரொம்ப பதறி பதறிக்கிட்டே வந்து சொன்னாராம். உடனே அவர் சொன்னாராம், இல்லை இல்லை நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ நல்ல கனவு தான் கண்டிருக்க. எது நல்ல கனவா? முகமது ரசூல் தான் வாயில வரலையே, அது நல்ல கனவா, நல்ல கனவை தான் கண்டிருக்க. ஏன்னு கேட்டா, நானும் நபிகள் நாயகத்தினுடைய தகுதிக்கு இணையானவன் தான், ரசூலுல்லாஹ் அந்தஸ்துக்கு நானும் நிகரானவன் தான், அதனால நீ கண்ட கனவு ஒன்றும் தப்பு கிடையாது. எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு செய்தி இது. நபிகளாருடைய அந்தஸ்திற்கு நிகராக இந்த சமூகத்தில் இன்னொரு மனிதர் இருக்கிறாரா? அப்படி ஒரு முஸ்லீம் நம்ப முடியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் இடத்துல இன்னொரு ஆளை வச்சு வணங்க முடியாது என்கிற கொள்கை எவ்வளவு அழுத்தமானதோ, அதே போல இந்த சமூகத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே, அவர்களுடைய இடத்தில் வேறு யாரையும் வைத்து பார்க்க முடியாது என்பது அழுத்தமானது தானே. என்னவா அஷ்ரஃப் அலி தானவி அவரும் ரசூலுல்லாஹ்வுக்கு நிகரானவர் தான் என்று சொல்ல முடிகிறது, அப்படி எழுதி வைக்க முடிகிறது என்றால் இவர்கள் மார்க்கத்தை சொல்கிற சொல்கிறார்களா? இதுல அல்லாஹ்வுடைய வேதத்தை நிலைநாட்டுவதற்காக எழுதப்பட்ட புத்தகமா? சிந்திச்சு பாருங்கள். இப்ப ரமலான்ல இருக்கிறோம். ரமலான் மாதத்தை பத்தி அமல்களின் சிறப்பு என்ன சொல்லுது? லைலத்துல் கத்ர் இரவை பத்தி அமல்களின் சிறப்பு பேசுது. நமக்கெல்லாம் தெரியும் லைலத்துல் கத்ர் எங்க இருக்குன்னு கேட்டா ரமலான் மாதத்துல கடைசி ஒற்றைப்படை இரவுகள்ல தேடிக்கணும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நமக்கு தெரியும். அமல்களின் சிறப்பு சொல்லுது, ஒரு பெரியார் ஷாபான் மாதத்தின் பிந்தைய பதினைந்து நாட்களில் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொண்டார். ஷாபான் மாசத்துல பார்த்தாரு, லைலத்துல் கத்ர் இரவை வச்ச அல்லாஹ் சொல்றான், அதை ரமலான்ல வச்சிருக்கேன். ஆனா இவர் சொல்றாரு, பெரியார் ஷாபான்ல பார்த்தாரு, எப்படி அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமா ஒன்னு ஒன்னு எப்படி பார்த்த?
சரி, பார்க்கிறேன்னு சொல்றீங்களே, பார்க்கறதுக்கு என்ன பொருளா? அது ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் இருக்குதா? எப்படி அதை பார்க்க முடியும்? யாருக்கும் தெரியாது. அது ஒரு நாள், எப்போது மாதிரி அது ஒரு நாள். சூரியன் உதிக்கிற, சூரியன் மதை மறைகிற மாதத்தின் முப்பது நாட்களில் அது போல அதுவும் ஒரு நாள். இது எப்படி இவர் கண்டுபிடிச்சாரு? கண்டுபிடிக்க முடியாத ஒன்றை இவர் எப்படி கண்டு, அது எல்லாமே பொய் தானே. இப்படி பொய்கள் கட்டுக்கதைகளுடைய தொகுப்பாக அது இருக்கிற காரணத்தினால் நாம் அதை வாசிக்காதில்லை என்கிறோம். அது ஒரு மதிப்பு அளிக்கப்பட வேண்டிய புத்தகம் அல்ல, அது மார்க்கத்தின் பேரால் இழிவுபடுத்தப்பட வேண்டிய புத்தகம் என்பதில் அது இந்த காரணங்களை வைத்துத்தான் அதை நாம் சொல்லுகிறோம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.